இயக்குனர் மணிரத்னம் அவர்கள் இயக்கி நடிகர் கமலஹாசன் அவர்கள் நடித்து தக்லைப் என்ற திரைப்படம் வெளிவர இருக்குங்க. இந்த படம் சார்ந்த விழாவில் கன்னட நடிகர் ராஜ்குமார் அவர்களுடைய முன்னிலையில நடிகர் கமலஹாசன் மொழி சார்ந்து பேசிய அந்த பேச்சு இன்றைக்கு சர்ச்சையாக்கப்பட்டிருக்கிறது. கமலஹாசன் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற குரல் எழுப்பியிருக்கு. நீதிமன்றம் கூட ஏன் கமலஹாசன் மன்னிப்பு கேட்கறதுல எதுக்கு தயக்கம் அப்படின்ற கேள்வியை முன் வச்சிருக்குங்க. அப்படி கமலஹாசன் என்ன பேசிட்டாரு? கமலஹாசன் பேசியது எந்த அளவிற்கு உண்மை? தமிழ் மொழியிலிருந்து தான் கன்னட மொழி உருவானதா என்ற கேள்வியெல்லாம் இன்னைக்கு முன்வைக்கப்படுதுங்க. ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி எட்டுல ஸ்காட்லாந்திலிருந்து ராபர்ட் கால்டுவெல் என்பவர் வந்து சமய பணி செய்வதற்காக தமிழ்நாட்டுக்கு வர்றாரு. தன்னுடைய இருபத்தி நாலாவது வயதுல வந்த அவர் எழுபத்தி ஏழு வயதுல தமிழ்நாட்டிலே இறந்து போவார். அவருடைய உடல் இங்கே தான் அடக்கம் செய்யப்படும். ஏறத்தாழ ஐம்பத்தி நாலு ஆண்டுகள் தமிழ்நாட்டிலே வாழ்வாருங்க. அந்த ராபர்ட் கால்டுவெல் வந்து நெதர்லாந்துல மொழி சார்ந்த ஆய்வுகளை ஆய்வு செஞ்சுக்கிருந்தார். அந்த இடைப்பட்ட காலங்களில் தான் சமய பணிக்காக அவர் வந்து தமிழ்நாடு வர்றாரு. அப்படி வரக்கூடிய அந்த ராபர்ட் கால்டுவெல் வந்து இங்கு இருக்கக்கூடிய தமிழ் மொழி உட்பட வடமொழிகளையும் சேர்த்து கற்றுக்கொள்றாரு, படிக்கிறாரு. அப்ப தமிழின் மீது இருந்த ஆர்வத்தாலும் தமிழ் எவ்வளவு தொன்மையானதுன்ற உணர்ந்ததுனால தமிழை ஆய்வு செய்கிறார். ஏற்கனவே அவர் நெதர்லாந்துல மொழி சார்ந்த ஆய்வு பணிகளை செஞ்சுக்கிறதுனால தமிழையும் ஆய்வு செய்கிறார். அந்த ஆய்வின் அடிப்படையில அவர் வந்து திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படின்ற ஒரு நூலை வெளியிடுறாருங்க. அந்த நூலை என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உலக மொழிகளுக்கெல்லாம் மூத்த மொழி, முதன்மையான மொழி தமிழ் தான் அப்படின்றத உறுதிப்படுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம என்னன்னு கேட்டீங்கன்னா, மலையாளம், கன்னடம், தெலுங்கு போன்ற மொழிகள் எல்லாம் அது ஒரு தமிழ் சார்ந்த மொழி குடும்பம் அப்படின்றதையும் அவர் உறுதிப்பட சொல்றாரு. இந்த வரலாற்று இன்னைக்கும் எழுத்து வடிவில் ஆய்வறிக்கையாக இருக்கு. அப்படி இருக்கும்போது கமலஹாசன் பேசிய பேச்சு எந்த அளவுக்கு வரலாற்று பிழை அப்படின்றத நம்ம உணர வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம். மொழி சார்ந்த பிரச்சனைகள் பொதுவா இந்த மண்ணில் அரசியலாக்கப்படுறதா வழக்கம். ஆனாலும் தமிழ் மொழி முதல் மொழி என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லைங்க.